கடகராசிக்காரர்களுக்கு மாதத்தின் தொடக்கம் குரு உங்கள் ராசியில் சஞ்சரிப்பதால் மிகவும் சிறப்பாக இருக்கும். இது உங்கள் தன்னம்பிக்கையையும் முடிவெடுக்கும் திறனையும் மேம்படுத்தும். உங்கள் தனிப்பட்ட திறமையின் அடிப்படையில் எந்த சவாலையும் நீங்கள் அனாயாசமாக சமாளிப்பீர்கள். 4ஆம் தேதிக்கு பிறகு குரு 12ஆம் வீட்டிற்கு வக்ர நிலையில் மாறுவதால் ஆன்மீக செயல்பாடுகள் மற்றும் தர்ம காரியங்களுக்கான செலவுகள் அதிகரிக்கும். சனி 9இல் தொடர்வதால் தொழில் மற்றும் வணிக ரீதியான நீண்ட பயணங்கள், குறிப்பாக வெளிநாடு தொடர்பான பயணங்கள் லாபத்தை தரும். வேலையை மாற்ற விரும்பும் உழைக்கும் மக்களுக்கு சாதகமான நேரம் இது. நீங்கள் நல்ல சம்பளத்துடன் புதிய வேலையில் சேரலாம் அல்லது பதவி உயர்வு பெறலாம். வியாபாரிகளுக்கு பயணங்களால் வணிகம் பெருகி புதிய சந்தை வாய்ப்புகளை உருவாக்கி ஆதாயம் உண்டாகும். நிதிநிலை முதல் பாதியில் மிக நன்றாக இருக்கும். ஊதியம் மற்றும் வருமானம் கூடும். செலவுகள் இரண்டாம் பாதியில் அதிகரித்தாலும் பெரும்பாலும் குடும்ப நிகழ்வுகள், மதம் அல்லது ஆன்மீக பணிகளுக்காக செயல்படும் சுப செலவுகளாக இருக்கும். திருமணமானவர்களுக்கு குருவின் 7ஆம் வீட்டு பார்வை குடும்பத்தில் நல்லிணக்கத்தையும் துணையுடன் பரஸ்பர புரிதலையும் வரப்பிரசாதமான பலன்களையும் தரும். இது உங்கள் உறவில் ஒருவித ஸ்திரத்தன்மையை அளிக்கும். காதல் உறவுகளில் செவ்வாய் மற்றும் சூரியனின் சஞ்சாரத்தால் சில உணர்ச்சி ரீதியான அழுத்தங்கள் இருந்தாலும் உங்கள் உள்ளார்ந்த புரிதல் அதை சமாளிக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குறிப்பாக அஜீரணம், அமிலத்தன்மை அல்லது மன அழுத்தத்தால் தூண்டப்படும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் சிக்கலை ஏற்படுத்தலாம். சீரான உணவு பழக்கத்தை பின்பற்றுவது மிகவும் முக்கியம். அதிர்ஷ்ட எண் 27. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை கிரீம். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு.